சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தாய் வழி குலதெய்வம் மற்றும் தந்தை வழி குலதெய்வம் சார்ந்து எழக்கூடிய ஒரு சில கேள்விக்குண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா ஏன் ஒரு சில அடியார்களினுடைய தாய் வழி குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் மட்டும் பரிபூரணமாக நிலைத்திருக்கின்றது, ஆனால் அவர்களினுடைய தந்தை வழி குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கவில்லை அல்லது சில பல குறைபாடுகள் இருக்கின்றது என்று கேட்கக்கூடிய அடியார்கள், இவ்வாறு நிகழ்வதற்கு அடியனுக்கு தெரிந்தவரை காரணங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, தனது தந்தை வழி குலதெய்வம் சார்ந்த தகவல்கள் தெரியாத காரணத்தினால் அவர்களினுடைய தாய் வழி குலதெய்வத்தையே தனது குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு 3-4 தலைமுறைகள் கடந்தும் தொடர்ந்து தனது தாய் வழி குலதெய்வத்தையே குலதெய்வமாக ஏற்று வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வரக்கூடிய காரணத்தினால் அந்த தாய் வழி குலதெய்வமே இவர்களினுடைய குலதெய்வம் என்ற ஸ்தானத்தை நெருங்கக்கூடிய காரணத்தினால் அந்த தாய் வழி குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நிலைத்திருக்கின்றது. ஆக அவர்களினுடைய தந்தை வழி குலதெய்வம் சார்ந்த தகவல்கள் தெரியாத காரணத்தினால் அவர்களினுடைய தந்தை வழி குலதெய்வத்திற்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் எல்லாம் குறைந்திருக்கின்ற காரணத்தினாலும் அவர்களினுடைய தந்தை வழி குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் குறைந்திருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அடியார்களே, அவர்களினுடைய தந்தை வழி குலதெய்வம் சார்ந்த தகவல்களை சேகரிக்கக்கூடிய பயணத்தில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் கிடைத்து தனது தந்தை வழி குலதெய்வத்திற்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் பூசை முறைகளையும் தொடர்ந்து செய்து வந்து கொண்டே இருந்தால் அவர்களினுடைய தந்தை வழி குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் கிடைத்துவிடும். ஆக இந்த இரண்டு குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் இணைந்து கிடைத்துவிட்டால் அவர்களுக்கு நித்தம் பரிபூரணமான அருளையும் அது பெற்று தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நமது தந்தை வழி குலதெய்வத்தை தான் பல தலைமுறைகள் கடந்தும் குலதெய்வம் என்ற ஸ்தானத்தில் வைத்து வணங்குகின்றோம். ஆக அன்பர்கள் இதை சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக நமது தாய் வழி குலதெய்வத்தை வணங்கக்கூடாதா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், அவ்வாறெல்லாம் ஒன்றுமில்லை. தாராளமாக நமது தாய் வழி குலதெய்வத்தையும் வணங்கலாம், பூஜிக்கலாம். ஆனால் நமது தந்தை வழி குலதெய்வத்தையே குலதெய்வம் என்ற ஸ்தானத்தில் வைத்து முதலிடமாக பூஜிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
அடுத்ததாக மேலும் ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா எனது தாய் வழி குலதெய்வமும் தந்தை வழி குலதெய்வமும் ஒன்றாக இருக்கும் பொழுது எந்த தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்று வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்கக்கூடிய அடியார்கள், இவ்வாறு ஒன்றாக இருக்கும் பொழுது எந்த வழி குலதெய்வத்தை வணங்கினாலும் ஒரே குலதெய்வத்தை வணங்குவதாகவே பொருள் கொள்கின்றது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக எழக்கூடிய கேள்வியானது, ஐயா எந்த வழி குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நிலைத்திருக்கும் என்று கேட்கக்கூடிய அடியார்கள், எந்த குலதெய்வத்தை தொடர்ந்து 7 தலைமுறைகள் கடந்தும் தொடர்ந்து பூஜிக்கின்றோமோ வணங்குகின்றோமோ அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகமே, அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகமே பரிபூரணமாக நிலைத்திருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களை, நமது குலதெய்வம் என்பது நமது மரபணுவில் இருந்தும் அருள்வாளிக்கக்கூடிய தெய்வம் என்பதால் நமது குலதெய்வத்தை நாம் தான் பூஜித்து வணங்க வேண்டும் என்பதை சிந்தையில் வைத்து கொண்டு செயல்படுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.